ஓம் நமச்சிவாய. ஏகதந்தகஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் தீவிரதரம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னையிடம் அன்பு செய்வாருக்கு அவளே அன்பும் பாசமும் கொண்டு நம்மை காப்பாள் என்பதை தெளிவுபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். இரவும் பகலும் இலாத இடத்தே குரவஞ் செய்கின்ற குழலியை உன்னி அரவஞ்செய்யாமல் அவளுடன் சேர பரிவொன்றிராளும் பராபர என்றானே. இரவும் பகலும் இல்லாத இடத்தே, இரவு பகல் என்ற இரண்டும் இல்லாத இடம் சகஸ்ரதளம் என்று கூறுவார். நம்முடைய சகஸ்ரதளத்தில், அதாவது தியான நிலையில் இருந்தபடி புறவஞ்செய்கின்ற குழலியை உன்னி, இங்கே குரவம் என்று கூறினால் மனம், மனம் வீசுகின்ற கூந்தலை உடைய அன்னை பராசக்தியை தியானித்து, என்ன நிலையில்? தியான நிலையில். இரவும் பகலும் இல்லாத இடம் எது? சகஸ்ரதளம், அதாவது தியான நிலையில் மலர் வீசுகின்ற கூந்தலுடைய பராசக்தியை நாம் தியானிக்கும் பொழுது அரவம் செய்யாமல் அவளுடன் சேர, எவ்வாறு அந்த தியானத்தை செய்ய வேண்டும்? ஆரவாரமின்றி அவள் நினைவிலேயே ஒன்றி நாம் இருந்தால் பரிவொன்றி வாழும் பராபரைதானே. அன்னை பராசக்தி அந்த ஆன்மாக்களிடம் பாசம் அன்பு கொண்டு அவனுள் பொருந்தி இருப்பாள் என்று கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் இரவும் பகலும் இல்லாத இடத்தே குரவன் செய்கின்ற குழலியை உன்னி அரவன் செய்யாமல் அவளுடன் சேர பரிவொன்றி வாழும் பராபரந்தானே. இரவு பகல் என்ற இரண்டும் இல்லாத இடம் தியான நிலை. அந்த தியான நிலையில் இருந்தபடியே மனம் வீசுகின்ற கூந்தலுடைய பராசக்தியை நாம் தொடர்ந்து தியானித்தால் ஆரவாரமின்றி அவள் நினைவிலேயே ஒன்றி இருக்கும் பட்சத்தில் அன்னை பராசக்தி அவளும் அந்த ஆன்மாக்களிடம் பாசம் அன்பு கொண்டு அவனுக்குள்ளேயே பொருந்தி இருப்பாள் என்று அன்பு செய்வாருக்கு அன்னை துணையாவாள் என்பதை தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.